வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சென்னை காசிமேடு துறைமுகத்தில் இருந்து ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற விசைப்படகுகள் பெரும்பாலானவை இன்று கரை திரும்பவில்லை. இதனால் மீன்கள் வரத்து சற்று குறைவாக இருந்தது. ஆனால் அதிகாலையிலேயே காசிமேடு நோக்கி மக்கள் படையெடுத்தனர். வரத்து குறைவால் வஞ்சரம், பாறை மீன்கள் விலை போன வாரத்தை விட சற்று உயர்ந்தது. ஒரு கிலோ வஞ்சரம் 900, பாறை 500, வாவல் 600, கொடுவா 600, சங்கரா 500, சீலா 300 ரூபாய்க்கு விற்பனையானது. இதேபோல் இறால், நண்டு, கடமா 300 ரூபாய்க்கும், காளாங்கத்தை நெத்திலி 200 ரூபாய்க்கும் விற்பனையானது. நீலகிரி மாவட்டம் ஊட்டி தாவரவியல் பூங்காவில் dahlia, fancy, Inca marigold, begonia, Pramila, salvia, French marigold உள்ளிட்ட மலர்கள் கோடை சீசனுக்கு தயார் செய்யப்பட்டு வருகிறது. பூங்கா நர்சரியில் டியூலிப் மலர் பூக்கள் பூக்க ஆரம்பித்துள்ளது. துலிப் மலர்களை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசிப்பதற்கு வசதியாக கண்ணாடி மாளிகையில் வைத்து காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. டூரிஸ்டுகள் டியூலிப் மலர்கள் முன்பு புகைப்படங்கள், செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். புதுச்சேரியை சேர்ந்தவர் கணேசன் பஸ் ஸ்டாண்ட் அருகே போட்டோ ஸ்டுடியோவை நடத்தி வருகிறார். 25 ஆண்டுகளாக இந்த தொழிலில் இருக்கும் இவர் நவீன தொழில்நுட்பத்திற்கு ஏற்ப தொழிலை மேம்படுத்தி வருகிறார். இதன் ஒரு பகுதியாக மும்பை நண்பர்கள் உதவியுடன் 4 லட்சம் ரூபாய் மதிப்பில் பெண் ரோபோவை உருவாக்கினார். இந்த ரோபோ திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு விருந்தாளிகளை கைகூப்பி வரவேற்று அசத்தி வருகிறது.
ஆரம்ப காலத்தில் வந்து ரோல் கேமரா தான் இருந்துச்சு நான் இந்த ஃபீல்டுக்கு வரும்போது. இப்போ வந்து டெக்னாலஜி வளர வளர அதிகப்படியான என்னோடய வருமானத்தையும் அதிகமாக முடியலை, வருமானம் கம்மியாக தான் இருக்குது. நாங்கள் வந்து காசு அதிகமாக போட்டு கேமராக்கள் வாங்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். இருந்தாலும் 6 மாதத்துக்கு ஒரு தடவை அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. மக்களுக்கு அப்டேட்டு வந்துக்கிட்டே இருக்குது. எல்லாம் மொபைல்லே எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு என்ன பண்ணலாம், சொல்யூஷன் என்ன இருக்குது, அடுத்தடுத்து என்ன அப்டேட் கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து ஒரு ரோபோ ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த ரோபோ ஏஐ மூலியமாக இது செயல்படுது. இந்த ரோபோ வந்து welcome பண்ணும், வர்றவங்களுக்கு இன்ட்ரோடக்ஷன் பண்ணும், அந்த திருமண வீட்டாரை பற்றியான தகவல்களை பரிமாறும், பொதுவான கேள்விகள் கேட்டிங்கன்னா பதில் சொல்லும். இது welcome drink supply பண்ணும், குழந்தைகளோட மகிழ்ச்சியாக விளையாடும்.
கோவை லோக்சபா தொகுதி பாஜ மகளிர் பிரதிநிதிகள் மாநாடு நடந்தது. தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி MLA தலைமை வகித்தார். இதில் ஹரியானா MP Sunita Duggal, தமிழக மாநில தலைவர் உமா ரதிராஜன், துணைத் தலைவர் வத்சலா மற்றும் மாநில மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
சுவாமி விவேகானந்தர் சொன்னாரு, ஒரு பறவை எப்படி இரண்டு புறமும் தன்னுடைய இறக்கைகளை விரித்து பறந்தால்தான் உயரத்திற்கு செல்ல முடியுமோ, அதுபோல சமுதாயத்தில் ஒரு நல்ல மாற்றம் நடைபெற வேண்டும் என்றால் ஆண்களும் ஆண்களுக்கு சமமாக பெண்களும் ஒரு விஷயத்தில் ஈடுபட்டால் தான் அது முழுமையாக நடக்க முடியும் என்றார். பாரதிய ஜனதா கட்சி சுவாமி விவேகானந்தர் வழியில் நடக்கக்கூடிய கட்சி. அதனால் தான் முதலில் பெண்களுடைய பங்களிப்பை உறுதி செய்ய வேண்டும் என்பதற்காக கட்சியிலே இன்றல்ல நேற்றல்ல கிட்டத்தட்ட 15 வருடங்களுக்கும் மேலாக 33% இடஒதுக்கீட்டை கட்சி பொறுப்புகளில் அமல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒரே கட்சி இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். இன்று மேடையில் அமர்ந்து இங்கு அழகாக அற்புதமாக உரையாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு சகோதரிகளுக்கு ஆரம்ப கட்ட வாய்ப்பு என்பது அந்த இடஒதுக்கீட்டின் காரணமாக வந்தது.
திருப்பூர் மற்றும் கோவை மாவட்ட PAP பாசனத்திற்கு தண்ணீர் திறக்க வலியுறுத்தி பல்லடம் பொதுப்பணித்துறை அலுவலகத்தை விவசாயிகள் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வறட்சியின் கோர பிடியில் சிக்கி தவிக்கும் முதலாம் மன்ற விவசாயிகளை இரண்டு சுற்று தண்ணீர் என்று பொதுப்பணித்துறை அறிவித்துள்ளது. மீதம் உள்ள தண்ணீரை வறட்சியின் காரணத்தில் வருகிறது. மீதம் உள்ள தண்ணீரை முதலாம் மண்டலத்துக்கே வழங்கிடு.
கடந்த காலங்களிலே நான்காம் மண்டலத்துக்கு 2 சுற்று தண்ணீரும் முதல் மண்டலத்துக்கு 2 சுற்று தண்ணீருமாக சமமாக பிரிக்கப்பட்டு நான்காம் மண்டல பாசன காதி சென்ற 15ஆம் தேதியோடு நிறைவடைந்து விட்ட காரணத்தால் 15 நாள் இடைவெளியில், அதாவது ஒரு மண்டலத்துக்கும் இன்னொரு மண்டலத்துக்கும் 15 நாள் இடைவெளியில தண்ணீர் திறப்பது வாடிக்கையாக இதுவரையில் இருந்து வந்த பழக்கம்.
7 நாள் மடைமாற்றம் செய்வதற்கும் 7 நாள் அவர்களுக்கு பாசன பகுதிகளை சுத்தம் பண்ணுவதற்குமாக போக எடுக்க வேண்டிய காட்டம். ஆனால் இந்த தடவையில் அந்த மாதிரி இல்லாமல் பொதுப்பணித்துறை வந்து காலதாமதப்படுத்தி 15ஆம் தேதி எடுக்க வேண்டிய 1ஆம் தேதி பிப்ரவரி 1ஆம் தேதி அன்னைக்கு எடுக்க வேண்டிய தண்ணி 12ஆம் தேதி எடுக்கிறதுங்கிற மாதிரி ஒரு தீர்மானத்தை இப்போ சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இது வந்து வறட்சியில் இருக்கிற பயிர்கள், அதாவது நிலுவையில் இருக்கிற வெங்காயம் போன்ற குறுகிய பயிர்கள் தான் நாங்கள் இதை நம்பி பயிர் பண்ணியிருந்தோம். 1ஆம் தேதி திறக்கிறதுங்கிற உத்தரவாதத்தை நம்பி தான் நாங்கள் பயிர் பண்ணியிருந்தோம். அது ஊரை இப்போ காஞ்சிட்டு இருக்குது. இன்னும் அது சரியான பதில் வரல. இப்பொழுதுதான் ஒரு அலுவலகத்தில் பேசிக்கொண்டிருக்கும் போது 12ஆம் தேதிக்கு மேல் தண்ணீர் இருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. இது மிகவும் கண்டனத்துக்குரியது. இந்த பகுதியில் ஏற்படும் இழப்புக்கு பொதுப்பணித்துறை தான் காரணம். அதனால இந்த தண்ணீர் வந்து இந்த பயிர் காய்ச்சல் ஏற்பட்டால் கண்டிப்பாக இழப்பீடு கேட்டு போராட்டம் நடத்துவோம். அதுவும் அல்லாம இழப்பீடு கேட்டு நீதிமன்றத்துக்கு செல்லுகின்ற சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறாங்கிறதையும் நான் கண்டனத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் ஆலாங்கொம்பு SSVM பள்ளியில் நிருத்திய யாத்ரா 24ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. பள்ளி நிர்வாக அறங்காவலர் மணிமேகலை தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக CBSE Chennai மண்டல அலுவலர் தினேஷ் ராம் பங்கேற்றார். பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கினார். மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
National Education Policy, the main motto of introducing by the Government of India to identify, to recognize and to foster the unique capabilities of all the students.
Kovai மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே மருதூர் ஊராட்சி தலைவராக பூர்ணிமா உள்ளார். ஊராட்சி நிர்வாகத்தில் முறைகேடு நடைபெறுவதாக புகார் எழுந்தது. மாவட்ட நிர்வாகம் விசாரணை நடத்தியதில் கட்டிட வரைபட அனுமதி, 100 நாள் வேலையில் நிதி முறைகேடு உள்ளிட்ட பணிகளில் அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுத்தியது அம்பலமானது. முறைகேடுகள் குறித்து ஊராட்சி தலைவரிடம் மாவட்ட நிர்வாகம் விளக்கம் கேட்டது. அவரது விளக்கம் திருப்தியாக இல்லை. இதையடுத்து ஊராட்சி தலைவரின் காசோலையில் கையொப்பமிடும் அதிகாரம் ரத்து செய்யப்பட்டது. அவருக்கு பதிலாக காரமடை BDOவிடம் ஒப்படைத்து கலெக்டர் உத்தரவிட்டார். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே ஆனையூரை சேர்ந்தவர் காசம்மாள், வயது 71, விவசாய கூலி தொழிலாளி. இவரது மூத்த மகன் நமகோடி, வயது 52. மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கடந்த 15 ஆண்டுகளாக தாயுடன் வசித்து வந்தார். இன்று அதிகாலை 3 மணிக்கு நமகோடி கண் விழித்தார். தூங்கிக் கொண்டிருந்த தாயை எழுப்பி வழக்கம் போல மது குடிக்க பணம் கேட்டுள்ளார். பணம் தர மறுத்ததால் கட்டையால் தாயின் தலையில் ஓங்கி அடித்தார். இதில் படுகாயமடைந்த காசம்மாள் ஸ்பாட்டிலேயே பலியானார். நமகோடியை உசிலம்பட்டி போலீசார் கைது செய்தனர். மணிகண்டன் இயக்கிய கடைசி விவசாயி திரைப்படத்தில் தேசிய விருது பெற்ற நல்லாண்டிக்கு தங்கையாகவும் நடிகர் விஜய் சேதுபதிக்கு அத்தையாகவும் காசம்மாள் நடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் கரும்பூர் பகுதியைச் சேர்ந்தவர் வெங்கடேசன், வயது 34. இவரது மனைவி ஜெயலட்சுமி, வயது 25. தம்பதி புதிதாக வீடு கட்டியுள்ளனர். 11ஆம் தேதி கிரகப்பிரவேசம் வைத்திருந்தனர்.
விழாவிற்கு வரும்படி உறவினர்கள் வீடுகளுக்கு அழைப்பிதழ் கொடுத்து வந்தனர். திருவள்ளூரில் அழைப்பிதழ் கொடுத்துவிட்டு பைக்கில் மீண்டும் சிங்கப்பெருமாள் கோவில் நோக்கி தம்பதி வந்து கொண்டிருந்தனர். மாத்தூர் அருகே வந்தபோது முன்னால் பெரிய லாரி ஒன்று you turn போட்டது. அதை பார்த்ததும் வெங்கடேசன் பைக்கை நிறுத்தினார். அப்போது பின்னால் வந்த தொழிற்சாலை ஊழியர்கள் பஸ் எதிர்பாராத விதமாக பைக் மீதும் லாரி மீதும் மோதியது. இதில் பஸ்ஸின் முன்பக்கம் முற்றிலும் நொறுங்கியது. பைக்கில் வந்த தம்பதி தூக்கி வீசப்பட்டனர். ஜெயலட்சுமி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்தார். வெங்கடேசன் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தார். பஸ் டிரைவர் சுமனுக்கு 2 கால்களும் முறிந்தன. தொழிற்சாலை ஊழியர்கள் 10 பேருக்கு காயம் ஏற்பட்டது. அந்த வழியாக சென்றவர்கள் காயம்பட்டவர்களை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனையில் சேர்த்தனர். வெங்கடேசன் சிகிச்சை பலனின்றி இறந்தார். இறந்த தம்பதிக்கு 2 வயது மகளும் 5 வயது மகனும் உள்ளனர். விபத்து குறித்து ஒரகடம் போலீசார் விசாரிக்கின்றனர். சிவகங்கையில் காங்கிரஸ் முன்னாள் MP Sudarshana Natchiappan செய்தியாளர்களை சந்தித்தார்.
அதாவது அவருடைய நடவடிக்கையில் காங்கிரஸ் கட்சி உள்ளே இருந்து கொண்டு தனி கட்சி நடத்துவது போல அவர்கள் காட்டுகிறார்கள். அது தவறானது.
அது கார்த்தி சிதம்பரம் உடந்தையா இருக்காரா சார்?
அந்த இது பார்வையாளராக போட்டிருக்கிறது இவங்க ரெக்கமெண்ட் பண்ணி தான் போட்டது. அவர் யாரை போட்டிருக்காருன்னா காங்கிரஸ் காரங்களை போடல, அவர் போட்டிருக்க ஜனநாயக பேரவையை சார்ந்தவரை போட்டிருக்காங்க.
அப்ப இவங்களுக்கு நடந்தது
அப்ப அவர் எப்படி உண்மையான நிலவரத்தை, இந்த தொகுதியை பத்தி இருக்கக்கூடிய நிலவரத்தை கொடுப்பாரு?
ஏற்கனவே ஜனநாயக பேரவைங்கிறது சிதம்பரம் ஆரம்பிச்சாரு.
அவர் தான் இருக்காரு.
இப்ப அவரே இந்த இந்தியாவுக்கு காங்கிரஸ் கமிட்டிக்கு தேர்தல் அறிக்கை அவரே தலைவர் அமைக்கக்கூடிய தலைவரா போட்டிருக்கு. அதுக்கு என்ன சொல்றீங்க
ஆனா எங்க இருந்து வந்தாரு?
இல்ல அப்ப அவரையும் மாற்ற சொல்லணும்ல நீங்க?
இப்ப எதை கலைச்சிட்டு வந்தாரு? அந்த அமைப்பை திருப்பி அவருடைய ஆட்களை மட்டும் வச்சுட்டு சேர்ந்துதான் காங்கிரஸ் கட்சிக்கு வேற.
இல்ல சார், இப்ப உங்க தீர்மானம் வந்து ஜனநாயக பேரவையிலிருந்து வந்த ஒருத்தர் பார்வையாளரா இருக்கிறாரு, அவர் ஜனநாயக முறைப்படி நடக்கல அப்படிங்கிறது உங்க கோரிக்கை.
அதான்
காங்கிரஸ் கட்சியுடைய ஒரு தேர்தல் அறிக்கையை வந்து நிறைவு தயாரிக்கிறவரே ப. சிதம்பரமா இருக்காரு.
அது வேற. ஆனா நடவடிக்கைகள் வேற. அவங்க பேசுற பேச்சுக்கள் இதே சிதம்பரம் அவர்கள் சொன்னாங்க, பிரதம அமைச்சரை பற்றி நாங்கள் முன்னிறுத்தவில்லை சொன்னார். நாங்க அவரை தேர்தல் கமிட்டியுடைய தலைவரா போடலாம், ஆனா அவர் பேசுறது தவறுன்னு சொல்றாங்க. அவர் வந்து காங்கிரஸ் கட்சிக்குள்ள இருந்துகிட்டே காங்கிரஸ் தலைவர் நாங்க முன்னிறுத்தவில்லை அப்படின்னு இவர் சொல்றதுக்கு என்ன அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு? ஒர்க்கிங் கமிட்டியில தீர்மானம் போட்டிருக்காங்களா? அப்படி நாங்க நிறுத்தலை சொல்லி மல்லிகார்ஜுன கார்கே ஓப்பனா சொல்றாரு, காங்கிரஸ் கட்சி சார்பாக நாங்கள் பிரதம வேட்பாளராக ராகுல் காந்தியை தான் முன்னிறுத்துகிறோம் சொன்னாரு. அதை எதிர்த்து இவர் எதுக்கு பேசுறாரு? அப்ப ஒரு குழப்பத்தை உருவாக்குறாரு அர்த்தம். அப்ப உள்ளுக்குள்ள இருந்துகிட்ட குழப்பத்தை உருவாக்கி யாருக்கு நன்மை செய்ய பாக்குறாரு?
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே அத்திக்குண்ணா எஸ்டேட் தோட்ட தொழிலாளர்கள் குடியிருப்பைச் சேர்ந்தவர் 38 வயது பிரேம்குமார். இவர் பிறவியிலேயே பார்வையற்றவர். எனினும் தன்னம்பிக்கை விடாமுயற்சி காரணமாக கோவை பார்வையற்றோர் பள்ளியில் மேல்நிலை வகுப்பு நிறைவு செய்தார். தொடர்ந்து ஊட்டி அரசு கல்லூரியில் BA வரலாறு பட்டம் பெற்றார். வேலூரில் ஆசிரியர் பயிற்சியும் நிறைவு செய்தார். கோவிட் கோர தாண்டவமாடிய காலகட்டத்தில் இவருக்கு அனைத்து வகையிலும் உதவிய சகோதரர் குமார் சாலை விபத்தில் பலியானார். மற்றொரு சகோதரர் இளையராஜா கோவிட் தொற்றால் இறந்தார். அதே ஆண்டு நோயால் பாதிக்கப்பட்ட இவரது தந்தை பெரியசாமியும் இறந்தார். ஒரே வருஷத்தில் குடும்பத்தை காப்பாற்றி வந்த 3 பேரும் இறந்த நிலையில் தனது சகோதரி மற்றும் 70 வயதான தாயாருடன் நிர்கதியானார்.
நான் பந்தலூர் பகுதியில் வாழ்ந்து வருகிறேன். எனக்கு பிறவியிலேயே கண்ணு தெரியாது. இருந்தாலும் மனம் சோர்வு அடையாமல் நான் பள்ளி படிப்பெல்லாம் முடித்து ஆசிரியர் பயிற்சி பட்டப்படிப்பு முடித்து இருக்கிறேன். இப்பொழுது குரூப் 2 முதன்மை தேர்வையும் இரண்டாம் தேர்விலும் தேர்ச்சி பெற்றிருக்கிறேன். நான் ஒரு வறுமையில் இப்போதைக்கு இருக்கிறேன். என்னுடைய 2 அண்ணன்களும் என்னுடைய அப்பாவும் ஒரே வருடத்தில் மரணம் அடைந்தனர். இப்போ நான் என்னுடைய அக்கானுடைய ஆதரவில் தான் வாழ்ந்து வருகிறேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு வயதான அம்மாவும் உண்டு. எனக்காகவே அவங்க இன்னும் கல்யாணம் முடிக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அதனால் அரசாங்கம் அவர்கள் இந்த டிஎன்பிஎஸ்சி அதில் நான் தேர்ச்சி பெற்றிருப்பதால் எனக்கு ஒரு உதவி செய்யுமாறு, வேலை போட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இவரது சகோதரி தேயிலை எஸ்டேட்டில் கூலி வேலைக்கு செல்கிறார். அதிலிருந்து கிடைக்கும் சொற்ப தொகையை வைத்தே இவர்களின் குடும்பம் நகர்ந்து வருகிறது. இதற்கிடையில் TNPSC Group 2 தேர்வு எழுதி அதிலும் பிரேம்குமார் வெற்றி பெற்று வேலைக்காக காத்திருக்கிறார். குடும்ப வறுமை காரணமாக திருமணம் செய்யாமல் இருக்கும் சகோதரியின் உழைப்பால் மூவரும் வாழ்ந்து வருகின்றனர். தனது படிப்புக்கு ஏற்ற ஒரு வேலையை அரசு வழங்க முன்வந்தால் தனது குடும்பத்தை காப்பாற்ற ஏதுவாக இருக்கும் என்கிறார் பிரேம்குமார். இவரின் கோரிக்கைகள் குறித்து அரசுக்கு பலமுறை மனு கொடுத்தும் ஏனோ தீர்வு கிடைக்கவில்லை. எனினும் அரசு வேலை கனவுடன் காத்திருக்கும் பார்வையற்ற பட்டதாரி இளைஞர் உட்பட 3 ஜீவன்களின் வாழ்வாதாரம் கருதி அரசு உதவிட முன்வர வேண்டும். புதுச்சேரி திருபுவனை தொகுதி சுயேட்சை எம்எல்ஏ அங்காளன் அவருக்கு இன்று பிறந்த நாள். ஆதரவாளர்களுடன் கேக் வெட்டினார். அப்போது அங்காளன் திடீரென மயங்கி கீழே விழுந்தார். அதிர்ச்சியடைந்த ஆதரவாளர்கள் அவரை தனியார் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். சிகிச்சைக்கு பின் அங்காளன் வீடு திரும்புவார் என டாக்டர்கள் கூறினர். கோவை சின்னியம்பாளையம் தனியார் மண்டபத்தில் பாஜ சார்பில் லோக்சபா 39 தொகுதிகளின் பொறுப்பாளர்கள், துணை பொறுப்பாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தேசிய அமைப்பு செயலாளர் சந்தோஷ் தலைமை வகித்தார். எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் மற்றும் நிர்வாகிகள் பங்கேற்றனர். மாநில தலைவர் அண்ணாமலை வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக பங்கேற்றார். கூட்டத்தில் 200க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
திருவள்ளூர் மாவட்டம் அரக்கோணம் டு சென்னை ரயில் மார்க்கத்தில் ஏகாட்டூர், கடம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்கள் இடையே தண்டவாளம் அருகே மர்ம பைகள் கிடந்தன. அந்த வழியாக சென்ற மக்கள் சந்தேகத்தில் போலீசுக்கு தகவல் கொடுத்தனர். ஸ்பாட்டுக்கு வந்த போலீசார் அங்கிருந்த 3 பைகளை சோதித்தனர். உள்ளே 4 கிலோ கஞ்சா இருந்தது. அதை கைப்பற்றி வழக்கு பதிவு செய்தனர். ஆந்திராவில் இருந்து திருவள்ளூர் வழியாக கஞ்சா கடத்தி வருவதை தடுக்க போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களிடம் சிக்காமல் இருக்க ரயிலில் கஞ்சா கடத்துவது இப்போது அதிகரித்துள்ளது. ரயில்களிலும் சோதனை நடப்பதால் அச்சத்தில் கடத்தல் கும்பல் ரயிலுக்கு வெளியே கஞ்சா பொட்டலத்தை வீசியிருக்கலாம் என்று போலீசார் கருதுகின்றனர்.